வணக்கம். தமிழன் செய்திகள். நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 30 நாட்களுக்கு மேலாக குடிநீர் தண்ணீர் வரவில்லை எனவும் கூறி தலையில் குடத்தை கவிழ்த்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெல்லை மாவட்டம் தெனியூர் என்ற பகுதியில் ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதுடன் இந்த பகுதி மக்களுக்கு கடந்த 30 நாட்களாக குடிதண்ணீர் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஊரை சார்ந்த மக்கள் தங்கள் பகுதிக்கு 30 நாட்களுக்கு மேலாக தண்ணீர் வரவில்லை என கூறியும் இதுவரை தண்ணீர் தரவில்லை என கூறி இன்று நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தலையில் குடத்தை கவிழ்த்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரூரில் 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்க அலுவலகம் முன்பு சங்கத்தின் மாநில கௌரவ மாநில பொதுச் செயலாளர் குப்புசாமி தலைமையில் 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் 4500 தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களின் கிராமப்புறங்களில் மக்கள் சேவைகளில் சிறப்பாக செயல்பட்டு வரும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் பணியாளர்கள் ஊதிய ஒப்பந்த காலம் முடிவடைந்து சுமார் 2.5 ஆண்டு காலம் ஆகியும் பதிவாளர் அவர்களால் புதிய ஊதிய ஒப்பந்தம் அனுமதிப்பது பிறக்கப்பட்ட பிறகும் புதிய ஒப்பந்தம் அனுமதிக்காததை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாகவும் தெரிவித்தனர். திருப்பதியில் கத்தியை வைத்துக் கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த இளைஞர்களை போலீசார் கைது செய்து ஊர்வலமாக அழைத்து சென்றனர். திருப்பதி டிவிஎஸ் சந்திப்பு அருகே விக்டரி வைன் ஷாப் முன் சாலையில் சில இளைஞர்கள் கத்திகளை வைத்து பொதுமக்களை அச்சுறுத்தி வந்தனர். இதனை சிலர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டதால் வைரலானது. இதனையடுத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு STV நகரை சேர்ந்த நண்பர்களான புரோஜ், சையத் பாஷா ஆகியோர் இருவரையும் ஆயுத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். முன்னதாக கைது செய்யப்பட்டவர்கள் பொதுமக்கள் முன்னிலையில் ஊர்வலமாக ரயில்வே காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக மாவட்ட மருந்து கிடங்குகளை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலம் தென்காசி மாவட்டத்தில் ரூபாய் 6 கோடி மதிப்பீட்டிலான மாவட்ட மருந்து கிடங்கினை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் AK Kamalkishore, Tenkasi நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பழனி நாடார், சட்டமன்ற உறுப்பினர் இ ராஜா, வாசுதேவநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் சதன் திருமலைக்குமார், மருத்துவ பணி இணைய இயக்குநர் பிரேமலதா ஆகியோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் லத்துவாடியில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் சமூக நீதி கல்லூரி மாணவர் விடுதியில் 150 மாணவர்கள் தங்கும் வகையில் ரூபாய் 7.62 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு மாணவர்களின் பயன்பாட்டிற்கு வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது.
நாமக்கல் மாவட்டம் லத்துவாடியில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் சமூக நீதி கல்லூரி மாணவர் விடுதியில் 150 மாணவர்கள் தங்கும் வகையில் ரூபாய் 7.62 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு மாணவர்களின் பயன்பாட்டிற்கு வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார், நாமக்கல் MLA Ramalingam, மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சமூக நீதி கல்லூரி மாணவர் விடுதியை பார்வையிட்டு மாணவர்களின் பயன்பாட்டிற்கு விடுதியை தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களின் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சார்பில் 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களின் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவின் கடன் சங்கங்களின் பணிபுரியும் சங்கங்கள் மற்றும் நகர பணியாளர்கள், அவற்றின் கீழ் இயங்கி வரும் நியாய விலைக் கடைகளில் பணிபுரியும் நியாய விலைக் கடை பணியாளர்கள், வெளிப்பணி மூலம் பணியாற்றி வரும் நகை மதிப்பீட்டாளர்கள், கணினி பணியாளர்கள் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்கள் சந்தித்து வரும் பல்வேறு இடர்பாடுகளை களைவது தொடர்பாக அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டமும் முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தமும் நடைபெற்றது. தூத்துக்குடியில் புதிய பயணத்தின் புன்னகை நாள் விழா கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி பண்டாரம்பட்டி தொடக்கப்பள்ளியில் 2025-2026 கல்வியாண்டின் இரண்டாம் பருவ தொடக்க நிகழ்ச்சியாக புதிய பயணத்தின் புன்னகை நான் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் அருள் திரு ஜெபஸ்டின் தங்கப்பாண்டி அவர்கள் தலைமை தாங்கினார். மேலும் இதில் ரீத்தம்மாள் மற்றும் பங்கு அருட்தந்தை அதனாயுஸ் ஜோ முன்னிலை வகிக்க தலைமை ஆசிரியர் நல்லாசிரியர் நெல்சன் பொன்ராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். அஞ்சட்டி அருகே இடி விழுந்து 20 ஆடுகள் உயிரிழந்ததால் விவசாயி அரசு உதவி செய்ய வேண்டும் எனவும் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்சட்டி அருகே உள்ள பேடஹள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி மாது. இவர் அந்த பகுதியில் விவசாயம் செய்து கொண்டு அதே பகுதியில் ஆட்டுக்கொட்டை அமைத்து ஆடுகள் வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு இடி மின்னலுடன் பெய்த கனமழையால் ஆடு கொட்டாயின் மீது இடி விழுந்ததில் கொட்டாயில் இருந்த 20 ஆடுகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. எனவே அரசு உதவி செய்ய வேண்டும் எனவும் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னை நங்கநல்லூர் பக்தவாச்சலம் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சென்னை நங்கநல்லூர் பக்தவாச்சலம் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் பௌர்ணமி திருவிழா விளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பெண்களுக்கு பிரசாதங்களும் அன்னதானங்களும் வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பெண்களும் குழந்தைகளுக்கும் குட்டைகள் வழங்கப்பட்டது. இந்த குடைகள் வழங்கப்பட்டவுடன் இந்த சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி திருவிளக்கு பூஜையை ஆலய கமிட்டி தலைவர்கள் எஸ் டார்வின், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக முன்னாள் மாமன்ற உறுப்பினர் இவர் தலைமையில் நடைபெற்று வருகிறது.
கோவையில் அனைத்து பெண்களும் கூச்சம் பயத்தை விட்டுவிட்டு கட்டாயமாக மார்பக பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும் என பிரபல பின்னணி பாடகி அனுராதா ஸ்ரீராம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ஜெம் புற்றுநோய் மையம் சார்பில் மார்பக ஆரோக்கியம் மற்றும் புற்றுநோய் சிகிச்சைக்கான ஜெம் பிரஸ்ட் சென்டரை பிரபல பின்னணி பாடகி அனுராதா ஸ்ரீராம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரபல பாடகி அனுராதா ஸ்ரீராம், அனைத்து பெண்களும் கூச்சம் பயத்தை விட்டுவிட்டு கட்டாயமாக மார்பக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என பெண்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். கோவையில் பணம் கேட்டதற்கு ரவுடிகளை ஏவி கொலை மிரட்டல் விடுத்த ரியல் எஸ்டேட் அதிபர்கள் உட்பட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோவையில் திமுக வழக்கறிஞருக்கு சேர வேண்டிய 1 கோடி ரூபாய் சேவை கட்டணத்தை ஏமாற்றியதோடு பணத்தை கேட்டபோது ரவுடிகளை ஏவி கொலை மிரட்டல் விடுத்த ரியல் எஸ்டேட் நிறுவன உரிமையாளர்கள் உட்பட 4 பேர் மீது கோவை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் மனிதவள விலங்குகளின் மோதல் பற்றிய வனத்துறையினர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகம் கம்பம் கிழக்கு வனத்துறையினர் சார்பில் மனித வன விலங்குகளின் மோதல் பற்றிய பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு தேனி மாவட்டம் கம்பத்தில் நடைபெற்றது. இந்த ஊர்வலமானது கம்பம் வஉசி திடல் பகுதியில் துவங்கி அரச மரம், போக்குவரத்து சிக்னல், வேலப்பர் கோவில், பார்க் வீதி வழியாக மீண்டும் வஉசி திடலை வந்தடைந்தது. இந்த விழிப்புணர்வு ஊர்வல நிகழ்ச்சியில் வனத்துறையினர், பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். குமுளி பேருந்து நிலையத்தில் நமது மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனத் தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா தலைமையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் உள்ள பழையன்குடியில் இருந்து தெள்ளுக்குடி வழியாக தமிழக எல்லை வழியாக கண்ணகி கோவிலுக்கு புதிதாக சாலை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியும் அதற்கு தடையாக உள்ள வனத்துறையினர்களை கண்டித்தும் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நமது மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நடைபெற்றது. இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நமது மக்கள் முன்னேற்றக் கழக கட்சியின் நிறுவனத் தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா தலைமை தாங்கி கண்டன உரையாற்றினார். மேலும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் போது பேருந்து நிலையத்திற்கு மங்களாதேவி கண்ணகி பெயர் சூட்ட கோரியும் கண்ணகி கோவிலில் குடமுழக்கு நடத்திட கோரியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. திருநெல்வேலி மாநகர் பகுதியில் கனரக வாகனங்கள் வருவதற்கு தடை விதித்த விவகாரம் தொடர்பாக கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. திருநெல்வேலி மாநகர் பகுதியில் கனரக வாகனங்கள் வருவதற்கு மாநகராட்சி சார்பாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பழையப்பேட்டை பகுதியில் கனரக வாகனங்கள் நிறுத்தும் வகையில் முனையம் அமைக்கப்பட்டு அங்கு வாகனங்களை நிறுத்த வேண்டுமெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த திருநெல்வேலி டவுன் பகுதியைச் சேர்ந்த காய்கறி மற்றும் வியாபாரிகள் சங்கம் சார்பாக கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. கோவையில் இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக தீபாவளி பண்டிகை நலத்திட்டங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. கோவை மண்டலம் சார்பாக தீபாவளி பண்டிகை நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கோவை மண்டல அலுவலகம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் இணை பொதுச் செயலாளரும் மார்டின் குழுமங்களின் நிர்வாக இயக்குநருமான லீமா ரோஸ் மார்டின் தலைமை தாங்கி தீபாவளி பண்டிகை நலத்திட்டங்களை வழங்கினார். இதில் 100 மகளிருக்கு தையல் இயந்திரங்களும் 50 மாணவ மாணவியர்களுக்கு சைக்கிள்களும் மலைவாழ் மக்களுக்கு தீபாவளி புத்தகங்களும் புத்தாடைகளும் மாணவர்களுக்கு காணொலிகளும் வழங்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் கள்ளல் அருகே அரண்மனை சிறுவியலில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் கள்ளல் அருகே அரண்மனை சிறுவயலில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இருந்து 49 மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் பெரிய மாட்டுப்பிரிவில் 17 ஜோடி மாடுகளும், இரு சுற்றுகளாக நடைபெற்ற சிறிய மாட்டுப்பிரிவில் 32 மாடு ஜோடிகளும் பங்கேற்றன. போட்டியில் பெரிய மாட்டுப்பிரிவிற்கு 8 கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டுப்பிரிவிற்கு 6 கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டது. அரண்மனை சிறுவயல் காளையார் கோயில் சாலையில் நடைபெற்ற இப்போட்டியினை வழிநெடுகிலும் ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். நீலகிரி மாவட்டம் உதகை நகரில் லோயர் பஜார் நகர பேருந்து நிலையம் அருகில் மழைநீர் தூர்வாரப்படாமல் பல மாதங்களாக தேங்கி குப்பை துர்நாற்றம் வீசுவதோடு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் உதகை நகரில் லோயர் பஜார் நகர பேருந்து நிலையம் அருகில் பள்ளிக்கூடம், பேருந்து நிலையம் மற்றும் வணிகம் கடைகள், உணவகம் மற்றும் பல வித வணிக நிறுவனங்களும் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் பல மாதங்களாக தேங்கியிருக்கும் கழிவுநீரினால் பொதுமக்களுக்கு காலரா, டைபாய்டு, டெங்கு மற்றும் வைரஸ் காய்ச்சல் மற்றும் பலவிதமான நோய்களை பரவி வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆகையால் சம்பந்தப்பட்ட உதகை நகராட்சி நிர்வாகம் இதனை கவனத்திற்கு எடுத்துக்கொண்டு மக்களின் நலன் மீது அக்கறை செலுத்தி நோய்களில் இருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுத்து உடனடியாக தேங்கி நிற்கும் மழைநீர் மற்றும் கழிவுநீர் கால்வாயை தூர்வாரி சுத்தம் செய்யப்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவையில் தமிழக கேரள எல்லை வன சோதனை சாவடிகளில் லஞ்சம் பெற்ற 3 வனக்காவலர்களை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை மதுக்கரை பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் கேரள மாநிலத்தில் உள்ள தோட்டத்திற்கு கோழி எருவுகளை பல்லடத்தில் இருந்து லாரி மூலம் 27ஆம் தேதி அனுப்பி வைத்துள்ளார். அப்போது மாங்கரை சோதனை சாவடியில் இருந்த வனக்காப்பாளர்கள் செல்வகுமார் 1000 ரூபாய் லஞ்சமும், அதேபோல் ஆனைக்கட்டி வனசோதனை சாவடிகளிலும் வனக்காவலர் சுப்பிரமணியம் என்பவர் 1000 ரூபாய் லஞ்சமும் பெற்றுள்ளனர். இதுகுறித்து கிருஷ்ணமூர்த்தி லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலை அடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்துள்ளனர். அரியலூர் மாவட்டத்தில் 10 வகையான திட்டப்பணிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்தில் பல்வேறு பகுதிகளில் வளர்ச்சித் திட்டப்பணிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இதில் பல்வேறு கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் பங்காரம் சாலையில் உள்ள உப்பு ஓடையில் 8 கோடியே 16 லட்சம் மதிப்பில் உயர்மட்ட மேம்பாலம், அயந்தத்தனூர் முதல் அங்கனூர் வரை 4 கோடி மதிப்பில் சாலை மேம்படுத்தும் பணி என 14 கோடியே 17 லட்சம் மதிப்பிலான 10 வகையான நலத்திட்டப் பணிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார்.
கோவையில் ஸ்கால் கிளப் பிரிவு சார்பாக 250 டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி நடைபெற்றது. கோவை பிரிவு ஸ்கால் கிளப் சார்பில் சுற்றுலாத்துறையில் டாக்ஸி ஓட்டுநர்களின் பங்கை பற்றி அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்குடன் மத்திய சுற்றுலாத்துறையுடன் இணைந்து டாக்ஸி ஓட்டுநர்களுக்கான கருத்தரங்கு இன்று நடைபெற்றது. இதில் ஸ்கால் கிளப் கோவை பிரிவின் தலைவர் ரமேஷ் சந்திரகுமார் தலைமையில் கோவை அவிநாசி சாலையில் அமைந்துள்ள பிரபல கிராண்ட் ரீஜென்ட் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு பேச்சாளராக Arjun tours and travels private limited நிர்வாக இயக்குநர் ரவி அர்ஜுன் அவர்கள் பங்கேற்று டாக்ஸி ஓட்டுநர்களிடையே உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மத்திய சுற்றுலாத்துறையின் தென்மண்டல இயக்குநர் வெங்கடேசன் மற்றும் மாவட்ட சுற்றுலா அலுவலர் ஜெகதீஸ்வரி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தென்காசி தினசரி காய்கனி மார்க்கெட் வியாபாரிகள் சங்கத்தின் காலவரையற்ற கடையடைப்பு போராட்டம் நடத்தினர். தென்காசி தினசரி காய்கனி மார்க்கெட் வியாபாரிகள் சங்கத்தினர் காலவரையற்ற கடையடைப்பு போராட்டம் நடத்தினர். இந்த காலவரையற்ற கடையடைப்பு போராட்டம் குறித்து காய்கறிகள் வியாபாரிகள் சங்க தலைவர் வெங்கடேசன் பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், காய்கனி சந்தையில் வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் வியாபாரிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடைகள் ஒதுக்கீடு செய்யவும் ஏலத்தை ரத்து செய்யவும் மாவட்டம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். சென்னை தனியார் மண்டபத்தில் அனைத்து இந்திய தமிழ் சங்கம் சார்பில் மறைந்த உயர்நீதி வழக்கறிஞர் இலக்கிய செம்மல் மறைந்த குபேந்திரன் குணபாலன் படத்திறப்பு மற்றும் கவிதாஞ்சலி நடைபெற்றது. சென்னை தனியார் மண்டபத்தில் அனைத்திந்திய தமிழ் சங்கம் சார்பில் மறைந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இலக்கிய செம்மல் மறைந்த குபேந்திரன் குணபாலன் படத்திறப்பு மற்றும் கவிதாஞ்சலி நடைபெற்றது. இதில் இமயத்திற்கு இதய அஞ்சலி நூலை அனைத்திந்திய தமிழ் சங்க தலைவரும் அஇஅதிமுக செய்தி தொடர்பாளருமான கலைமாமணி சொல்லின் செல்வர் ஆவடிக்குமார் வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். இதனை நூலை கலாவள்ளி தட்சிணாமூர்த்தி, கலைவாணி குணபாலன் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் காளிப்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட வாரணாசிபாளையம் பகுதியில் வசித்து வரும் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் காளிப்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட வாரணாசிபாளையம் பகுதியில் வசித்து வரும் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அளித்த மனுவில் வாரணாசிபாளையம் பகுதியில் உள்ள காலி இடத்தை தலைமுறை தலைமுறையாக சுடுகாடாகவும் மயான ஏரிமேடை மற்றும் இடுகாடாக பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் தமிழக அரசால் தற்போது அந்த இடத்தை வீட்டுமனை பட்டாவாக வழங்கியுள்ளது. எனவே அதனை ரத்து செய்து பொதுமக்கள் பயன்படுத்தும் விதமாக சுடுகாடு நிலமாக மாற்றித்தர வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். சென்னை தி.நகர் ராம்ராஜ் காட்டன் ஷோரூமில் ரம்யம் புடவைகள் பிரிவை நடிகை நதியா துவக்கி வைத்து பிரீமியம் ஸ்வாஹா பட்டு கலெக்ஷன்களையும் அறிமுகம் செய்து வைத்தார். சென்னை பாரம்பரியமிக்க இந்திய ஆடைகளுக்கான நம்பிக்கை மிக்க பெயராக திகழும் ராம்ராஜ் காட்டன் இன்று தி.நகர் பனகல் பூங்காவிற்கு எதிரே உள்ள அதன் விரிவாக்கப்பட்ட ஷோரூமில் பிரத்யேக ரம்யம் புடவைகளின் பிரிவை நடிகர் நதியா திறந்து வைத்தார். மேலும் பிரீமியம் சுபாகா பட்டு கலெக்ஷன்களையும் அவர் அறிமுகம் செய்து வைத்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனர் மற்றும் தலைவர் KR Nagarajan மற்றும் நிர்வாக இயக்குனர் PR Arun Eswar, இயக்குநர்கள் சுமதி நாகராஜன் மற்றும் ஆர்த்திகா அருண் ஈஸ்வர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோவையில் இளம் தொழில் முனைவோர்களுக்கான இனோவாலி ஒர்க்ஸ் முதன்மை மையம் திறக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரில் டாக்டர் NJP institute of டெக்னாலஜியின் தனது முதற் மையம் திறந்துள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இனோவால் works Salesforce delivery head மற்றும் நிறுவனர் திலீபன் தங்கவேல் மற்றும் NJP தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் பிரபா ஆகியோர் கையெழுத்திட்டனர். இதில் வேல்டெக் யூனிவர்சிட்டி, கற்பகம் யூனிவர்சிட்டி, ராமகிருஷ்ணா கல்லூரி மற்றும் NJP கல்லூரி ஆகிய முன்னணி கல்வி நிறுவனங்களில் இருந்து 40க்கும் திறமையான புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்கியுள்ளன. இதில் ஒவ்வொரு இன்டர்னுக்கும் மேக் புக் உட்பட பிரீமியம் ஓப்போர்டிங் கிட் வழங்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி அடுத்த ஆழியாறில் பல்வேறு திட்டங்களுக்கு அமைச்சர் மு.பி. சாமிநாதன் அடிக்கல் நாட்டினார். கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை மற்றும் பொள்ளாச்சி தெற்கு ஒன்றியங்களில் உள்ள கம்பால்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள 24 இதர கிராம குடியிருப்புகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டத்தில் உள்ள குழாய்கள் மற்றும் பழுதான வேலைகளை சரி செய்ய ரூபாய் 4.56 கோடி திட்ட மதிப்பீட்டு பூமி பூஜை விழா இன்று ஆழியாறில் நடைபெற்றது. இதில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் மற்றும் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசுவாமி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரெட்டியாரூர் யுவராஜ், ஹிமாலயா SS Yuvraj, Kottur பேரூராட்சி மன்ற தலைவர் ராமகிருஷ்ணன் மற்றும் கட்சி முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கேரள மக்களும் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், நகர்மன்ற தலைவர் பரிதா நவாப் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கோவை அவிநாசி ரோடு புதிய மேம்பாலத்தை திறந்து வைத்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோவை மாநகருக்கு வர இருப்பதால் வரும் அக்டோபர் 9ஆம் தேதி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக கோவை மாநகர காவல்துறை அறிவித்துள்ளது. நீலாம்பூர் வழியாக நகருக்குள் வரும் கனரக வாகனங்கள், பேருந்துகள் நீலாம்பூர் ஏர்போர்ட் வழியாக சேலம், ஈரோடு, திருப்பூர் மற்றும் ஆம்னி பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் நீலாம்பூரில் இருந்து நகருக்குள் வருவதற்கு தடை செய்யப்படுகிறது. காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து அவிநாசி ரோடு ஏர்போர்ட் வழியாக நகருக்கு வெளியே செல்லும் பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் லட்சுமியில் யூட்டர்ன் செய்து புளியகுளம், ராமநாதபுரம், சிங்காநல்லூர், LNT bypass வழியாக வெளியே செல்லாமலும், மேலும் மதுக்கரை மார்க்கெட்டில் இருந்து வரும் இலகுரக வாகனங்கள் மாச்சாம்பாளையம் பிரிவில் இருந்து இடதுபுறம் திரும்பி ஞானபுரம், பாலக்கோடு ரோடு வழியாக செல்ல வேண்டிய இடங்களுக்கு செல்லலாம் எனவும் கூறப்படுகிறது. சிட்லாப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி கழக அதிமுக சார்பில் திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி சிட்லாப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி கழக அதிமுக சார்பில் திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து 39வது வட்டக்கழக செயலாளர் செம்பாக்கம் அப்பு வி. நாகராஜன் தலைமையில் சிட்லாப்பாக்கம் பகுதி கழக செயலாளர் மோகன் மற்றும் செம்பாக்கம் முன்னாள் நகர்மன்ற நகர கழக செயலாளர்கள் விஜயராகவன் முன்னிலை தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தஞ்சை ராஜசேகர், மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லாப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து சிறப்புரையாற்றி ஏழை எளிய மக்கள் 300 பேருக்கு நலத்திட்ட உதவியான 5 கிலோ அரிசி பைகளை வழங்கினார்.
கதவணை ஊராட்சியில் அதிமுக சார்பில் பூத் கமிட்டி மற்றும் ஆலோசனைக் கூட்டம் கழக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy தலைமையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை காரப்பட்டு அடுத்த கதவாணி, கருமாம்பட்டி, கீழ்மாத்தூர், ரெட்டிப்பட்டி ஆகிய ஊராட்சிகளுக்கு தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvam முன்னிலை வகித்தார். இதனைத் தொடர்ந்து கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினர் KP Munusamy பேசும்போது, ஒவ்வொரு உறுப்பினர்களும் புதிய உறுப்பினர்களை நமது கழகத்திற்கு சேர்ப்பது நமது கடமை என்று அறிவுறுத்தினார். கூடலூரில் மனித விலங்கு மோதலை தடுக்கும் வகையில் வனத்துறை சார்பில் விழிப்புணர்வு அணிவகுப்பு நிகழ்ச்சி நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆராசா தொடங்கி வைத்தார். கூடலூரில் வன உயிரின வார விழாவை ஒட்டி நாடுகாணி அருகே ஜின்ஃபுல் தாவர மையத்தில் நடைபெற்ற வன உயிரின வார விழா மாவட்ட வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு தலைமை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆராசா முன்னிலையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஆராசா புலி, கரடி, சிறுத்தை போன்ற வன விலங்குகள் தாக்கும் போது தற்காத்துக் கொள்ள வனத்துறை ஊழியர்களுக்கு பாதுகாப்பு கவசங்கள் வழங்கினார். இதேபோல் யானை தாக்கி உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறி வனத்துறை சார்பில் 10 லட்சமும் திமுக சார்பில் தலா 1 லட்சம் ரூபாயும் வழங்கி ஆறுதல் கூறினார். இதனைத் தொடர்ந்து நாடு காணி முதல் கூடலூர் வரை மனித விலங்கு மோதலை தடுக்கும் நோக்கில் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக வனத்துறை சார்பில் நடைபெற்ற அணிவகுப்பு நிகழ்ச்சியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஜெயங்கொண்டம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் பொருத்தப்பட்ட புதிய CCTV கண்காணிப்பு கேமராக்களை SP திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலைய எல்லைக்கு உட்பட்ட திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலை, விருதாச்சலம், கும்பகோணம் மாநில நெடுஞ்சாலைகளை இணைக்கும் கழுவந்தோண்டி மேம்பாலத்தின் 4 வழித்தடத்திலும் புதிதாக 6 CCTV கண்காணிப்பு கேமராக்களும், திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலை சின்னம்பாளையம் பஸ் ஸ்டாப் அருகில் 4 புதிய CCTV கண்காணிப்பு கேமராக்களையும் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ்வாஸ் சரஸ்வதி பயன்பாட்டிற்காக தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் முதல்நிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட பெருமாள்புரம் சமுதாய நலக்கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. குமரி மாவட்டத்தில் இன்று கொட்டாரம் முதல்நிலை பேருந்துக்கு உட்பட்ட பெருமாள்புரம் சமுதாய நலக்கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் 9 முதல் 15வது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் தங்கள் ஆதார் கார்டு முகவரி மாற்றம் மற்றும் குடும்ப அட்டை பெயர் முகவரி மாற்றம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை என அரசினர் பல்வேறு திட்டங்களுக்காக பொதுமக்கள் வந்து பயனடைந்தனர். நாகர்கோவில் வடகீஸ்வரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்கு சென்ற நோயாளி கொசு மருந்து உடைத்து ஆச்சாரிப்பள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் பகுதியைச் சேர்ந்தவர் பாஸ்கரன். இவர் வடிவேஸ்வரம் பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்கு சென்றுள்ளார். அப்போது அங்குள்ள ஊழியர்களிடம் தண்ணீர் கேட்டுள்ளார். ஊழியர்கள் அருகில் இருந்த பாட்டிலில் தண்ணீர் இருப்பதாக கூறியுள்ளனர். அப்பொழுது பாஸ்கரன் உள்ளே பாட்டில் இருந்த தண்ணீரை குடித்துள்ளார். குடித்த சிறிது நேரத்திலேயே அவருக்கு மயக்கம் ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகுதான் தெரிய வந்துள்ளது அது கொசு மருந்து என்று. இந்நிலையில் 4 நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த பாஸ்கரன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். எனவே ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கவனக்குறைவாக செயல்பட்ட மருத்துவமனை ஊழியர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் பாதிக்கப்பட்ட நபரின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பெருமாநல்லூரில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் காரில் கடத்தி வந்த இளைஞர் கைது செய்யப்பட்டார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த பெருமாநல்லூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஈரோடு சாலையில் போலீசார் வாகன தணிக்கையில் இருந்தபோது அந்த வழியாக வந்த மாருதி காரை நிறுத்தி சோதனை செய்தனர். சோதனையில் காரில் 17 கிலோ கூல்பிப், சுமார் 93 கிலோ ஹான்ஸ், சுமார் 80 கிலோ விமன் பான் மசாலா மற்றும் சுமார் 18 கிலோ B1 tobacco என மொத்தம் 208 கிலோ எடையுள்ள புகையிலை பொருட்களுக்கு சாக்குப்பைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து காரில் புகையிலை பொருட்களை கடத்தி வந்த நந்தகுமாரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சென்னை வேளச்சேரியில் 177வது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வேளச்சேரியில் 177வது மாமன்ற உறுப்பினர் மணிமாறன் தலைமையில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பெண்களுக்கான மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை மற்றும் பல்வேறு துறைகளில் சேவைகளை பெற உடனுக்குடன் பதிவுகளை வழங்கி அந்த குறைகளை உடனுக்குடன் ஆணைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வேளச்சேரி மேற்கு பகுதி செயலாளர் ஆனந்தம், மண்டல குழு தலைவர் துரைராஜ் மற்றும் வட்ட செயலாளர்கள், இளைஞரணி அமைப்பாளர்கள், அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த பாலநல்லூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த பாலாநல்லூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் பாலாநல்லூர் ஊராட்சி பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இதில் ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய செயலாளர் கோபால், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ST Karunanidhi, Kanchipuram மாவட்ட தகவல் தொழிலாளர் அணி அமைப்பாளர் பண்ருட்டி தணிகாசலம், வள்ளக்கோட்டை திமுக ஒன்றிய துணை செயலாளர் ஜெகன்குமார், குன்னம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகன், வள்ளக்கோட்டை அருணா காவலர் குழு தலைவர் செந்தில்ராஜன், சிறுமாங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் சுபரஞ்சனி கன்னிப்பன் பலர் கலந்து கொண்டனர். நந்தம்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நந்தம்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் SM Muthuraman தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, ஆதார் கார்டு, பட்டா பெயர் மாற்றம், சொத்து வரி உள்ளிட்ட பல்வேறு மனுக்களை அதிகாரிகளிடம் வழங்கினர். இதில் உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் சான்றிதழ்களை வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் ஒட்டியம்பாக்கத்தில் அமைந்துள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தமிழ்நாடு பிளக்ஸ் பேனர் அசோசியேஷன் சார்பில் பியூரிஃபையர் வழங்கும் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் ஒட்டியம்பாக்கத்தில் அமைந்துள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தமிழ்நாடு பிளக்ஸ் பேனர் அசோசியேஷன் சார்பில் பியூரிஃபையர் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மாநில தலைவர் பஷீர் அகமது தலைமை வகித்தார். மேலும் இதில் மாநில துணை செயலாளர் மஜஹர்தீன், மாநில பொருளாளர் அஜய் லாரன்ஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் சங்க செயலாளர்கள் சாகுல் வரவேற்றார். மாநில துணைத் தலைவர் சுலைமான் காய்ச்சல் பிரிவில் பியூரிஃபை மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மக்கள் நல சேவகர் அப்பாஸ், ஃபசீல்லா தமிழகம் நிறுவனம் முகமது அலி ஜின்னா ஆகியோர் வாழ்த்துரை நிகழ்த்தினர்.
தாஜ்பூரா ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாஜ்பூரா ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வு ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி சேட்டு முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பழைப்பாளர்களாக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜெயில் ஈஸ்வரப்பன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் புவனேஸ்வரி சத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பொது சுகாதாரம், நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகமும் மற்றும் மக்களை தேடி மருத்துவமும் சார்பில் மருந்து பெட்டகமும் வழங்கினார். திம்மாவரம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஒன்றிய கழக செயலாளர் ஆப்பூர் சந்தானம் பங்கேற்றார். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் திம்மாவரம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாஸ்கர் மற்றும் மீனாட்சி, திம்மாவரம் புலிப்பாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் அருள்தேவி தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சிறப்பழைப்பாளராக காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆப்பூர் சந்தானம் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து முகாமினை துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் மேலவளம்பேட்டை GST சாலையில் அமைந்துள்ள உதவும் கரங்களின் பரிசுத்தல் உணவு எடுத்துக்கொள் 4ஆம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. கருங்குழி மேலவளம்பேட்டை GST road Ashok காம்ப்ளெக்ஸில் அமைந்துள்ள உதவும் கரங்களின் அலுவலகத்தில் கருங்குழி பேரூராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களை கௌரவித்தல், அன்னதானம் வழங்குதல், புத்தாடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உதவும் கரங்கள் சரவணன் தலைமை தாங்கிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்வில் கருங்குழி பேரூராட்சியில் பணிபுரியும் திட்டக்கழிவு மேலாண்மை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், சுத்திகரிப்பு குடிநீர் பணியாளர்கள், தெரு மின்விளக்கு பணியாளர்கள், பொது கழிப்பிட பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். பல்லாவரத்தில் புனித பிரான்சிஸ் சவேரியார் கத்தோலிக்க ஆலய நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி விளையாட்டு மற்றும் கலை பண்பாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரத்தில் அமைந்துள்ள புனித பிரான்சிஸ் சவேரியார் கத்தோலிக்க ஆலயத்திற்கு நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி ஆலய இளைஞர் இயக்கத்தின் சார்பில் விளையாட்டுப் போட்டிகள், பாட்டு மற்றும் நடனப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியினை கால்பந்து வீரர் ஜாக்சன் துவக்கி வைத்தார். இதில் விழாவின் சிறப்பு அம்சமாக இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருள் ஆபத்தினை எதிர்த்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு செங்கல்பட்டு மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழு இயக்குநர் அருப்பணி லாரன்ஸ் தலைமையில் வெற்றி கோப்பைகளும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. நெல்லையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேட்டியளித்துள்ளார். நெல்லையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், சமூக வலைதளத்தில் கூட்டணி குறித்து பரவும் தகவல்கள் தவறானது என்றும், மேலும் கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நான் தான் அறிவிப்பேன், விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும் என்றும், மேலும் விஜயுடன் பாமக கூட்டணியா என்பது போக போகத்தான் தெரியும் எனவும் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த ஏச்சூர் கிராமத்தில் விவசாய நிலங்களை தமிழக அரசு சிப்காட் என்ற பெயரில் கையகப்படுத்துவதை நிறுத்தக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் புகார் மனு அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஏச்சூர் ஊராட்சியில் விவசாய நிலங்களை சிப்காட் நிறுவனம் கையகப்படுத்தியதால் அப்பகுதி மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும், மேலும் விவசாயிகள் பெருமளவிற்கு பாதிக்கப்படுவார்கள் எனவும் ஏச்சூர் கிராம பகுதி மக்கள் கூறி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து பொதுமக்களின் வாழ்வாதாரமான விவசாய நிலங்களை அளித்து சிப்காட் வருவதை உடனடியாக நிறுத்தக் கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஏச்சூர் கிராம மக்கள் சார்பாக புகார் மனு அளித்தனர்.
திருப்பத்தூர் அருகே பள்ளி கட்டட திறப்பு விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் பேசினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே அதிகாரம் கிராமத்தில் ஆதி திராவிட நலத்துறை சார்பில் நடத்தப்பட்டு வரும் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு புதிதாக 1,27,00,000 மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட 4 வகுப்பறைகள் கொண்ட புதிய கட்டிடம் மற்றும் கழிப்பறை கட்டிடம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் காணொலி காட்சி மூலம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த கட்டிட திறப்பு விழாவில் கலந்து கொண்ட கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் பெரியகருப்பன், இப்பள்ளியின் கலையரங்க கட்டிடத்தில் நீர்க்கசிவு ஏற்படுவதால் அதை முறையாக பராமரிக்கவில்லை எனவும் பள்ளி நிர்வாகத்தையும் சம்பந்தப்பட்ட தாட்கோ அலுவலர்களிடமும் எடுத்துரைத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.